வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்திரராசி, நெருப்பு ராசி, ஒளிராசி என்று அழைக்கப்படும் சிம்ம ராசி. இது காலபுருஷனுக்கு பூர்வ புண்ணியம் பெற்ற ராசி. இந்த ராசிக்கு ஒரு குழந்தை அபதாரம் செய்வது யோகம் என்பார்கள். அந்த வகையில் ஆவணி மாதத்தில் சிம்மத்தில் சூரிய பகவானும் அதனுடன் அந்த காலபுருஷனுக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சதுர்த்த கேந்திரத்தின் நாயகன் சந்திர பகவான், பூமியின் மனோகாரகன் என்று அழைக்கப்படும் சந்திர பகவானும் ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படும் சூரிய பகவானை இணைந்து, அதாவது காலபுருஷனுக்கு நான்கு கூறியவனும் ஐந்து கூறியவனும் இணைந்து ஒரு வீட்டில் இருப்பது பணக்கார யோகம், பெரும் புகழ் செல்வாக்கு யோகம். அதாவது இந்த சிம்ம ராசியில் சூரிய பகவானும் சந்திர பகவானும் இணைந்து ஒரே வீட்டில் இருக்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு அதீத தனயோகம் ஏற்பட்டு அமாவாசை யோகத்தில் பிறந்திருப்பார். இந்த அமாவாசை யோகத்தில் இவர் பிறந்திருப்பதால் அதீத சிறந்த எழுத்தாளராகவும் நல்ல பேச்சாளராகவும் எழுத்து கதை கட்டுரை காவியம் எழுதும் வல்லவராயிருப்பார். சிலர் சினிமா துறையில் நல்ல பாடலாசிரியராக வளம் வருவார், சினிமா துறையில் வலம் வருவார்கள். சிலர் அரசியலில் தலைவராகி வருவார்கள். சிலர் நாட்டை ஆளும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார்கள். இந்த நான் சூரியன் சந்திரன் உட்கார்ந்திருக்கும் சிம்மராசியிடம் இந்த ஜாதகருக்கு லக்னமாகவோ நான்காம் நான்காம் இடமாகவோ ஏழாம் இடமோ பத்தாம் இடமோ அமைவதும், மேலும் இரண்டாம் இடமாகவோ ஐந்தாம் இடமாகவோ ஒன்பதாம் இடமோ அமைவதும், அல்லது பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானமாக அமைந்திருந்தாலும் இப்படி குரு பகவான் பெரும் தனக்காரம் பார்க்கும்போது இந்த ஜாதகருக்கு மத்திய வயதுக்கு பிறகு, அதாவது நாற்பத்தைந்து வயதுக்கு பிறகு அதீத புகழ் செல்வாக்கு யோகம் ஏற்பட்டு அரசியலில் தலைவராக ராஜயோகம் பெற்றவராக இருப்பார். இது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, மறுக்க முடியாது. இப்படி ஒரு அமைப்பு ஏற்படுது. பல லட்சம் ஜாதகத்தை ஆராய்ச்சி பார்த்தா சில நூறு ஜாதகங்களுக்கு மட்டும்தான் இந்த அமைப்பு ஏற்படும். ஏனெனில் காலபுருஷனுக்கு பன்ன நான்கு கூறிய அஞ்சு கூறிய இணைவது ஒரு மிகச்சிறந்த தனயோகம், பணயோகம், பணக்கார யோகம், பால்பாக்கி யோகமாகும். இந்த வகையில் இந்த சம்பாத்தியக்காரன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுடன் சிவசக்தி யோகத்தில், அதாவது சிவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் சக்தி என்று சொல்லக்கூடிய உமையவள் சந்திர பகவானை இணைந்து மனோகாரணம் ஆத்ம காரணம் இணைந்து ஒளிக்கிரகங்கள் இரண்டும் ஒரே வீட்டில் இருப்பது இது திண்ணிய புகழ்பெறும் ராஜயோகம், சிவசக்தி யோகமாகும். இவர்களுக்கு மகாசக்தியின் அருளும் சிவபெருமானின் அனுக்கிரகம் பெற்று இவர்கள் நாட்டை ஆளும் பெயர் பெற்றவர்கள், உலகை ஆளும் உத்தமர், ஏன் உலகத்திற்கே ஒளி கொடுக்கும் மிகவும் ஜீவ ஆத்மாவும் இருப்பார்கள். இது இவர்கள் செய்த பூர்வ புண்ணியம் என்றே என்று சொல்லலாம். ஏனெனில் பொதுவாகவே காலபுருஷருக்கு ஐந்தாடத்தில் சூரிய பகவானுக்கு வந்து ஆட்சி யோகமாகும். அது தனயோகம், பணயோகம், பணக்கார யோகம், பால்பாக்கி யோகம். இவர் விவசாயம் சம்பந்தமான தொழில்களிலும் அரசியலில் ஈடுபடும் ராஜயோகம் பெற்றவராகவும் அரசாங்க ஆதரவுகளை பெறும் மிக நுட்பம் வாய்ந்தவராகவும் மிகவும் தலைமை தாங்கும் தகுதி பெற்றவராகவும் அரசியலில் மிக பெரும் தலைவராய் வளவரும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். பொதுவாகவே இப்படி ஒரு அமைப்பை பெற்றவர்கள் மத்திய வயதுக்கு மேல் ராஜயோகம் ஏற்பட்டு நாட்டை ஆளும் வல்லவராகவும் வீட்டை ஆளும் உத்தமராகவும், ஏன் உலகத்தை போட்டு உத்தமராக வந்து இந்த உலகத்தை கதிகலங்க வைக்கும் நல்லவர்கள் பட்டியலில் இந்த அமாவாசை யோகத்தில் பிறந்த சிம்மராசியில் உட்கார்ந்திருந்த சகோதரர்கள் உத்தமமானவர்களே, உத்தமமானவர்களே, உத்தமமானவர்களே.